Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் பிள்ளையார் சதுர்த்திக்காக பிள்ளையார் decoration தான் பார்க்க போகிறோம். இலையிலேயே பிள்ளையார் decoration பண்ணலாம். அரச இலை, செம்பருத்தி இலை, வெற்றிலை, இந்த மூணு இலையும் வச்சு பிள்ளையார் எப்படி decoration பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசியில் நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்கிறவங்களுக்கு இந்த எலி பரிசாக வழங்கப்படும். எல்லாரும் போட்டியில் கலந்துக்குங்க. நம்ம சேனலில் பிள்ளையார் வீடியோ இருக்குது. கீழே மனையும் போட்டிருக்கோம், பிள்ளையார் மேலே கொடையும் வச்சுருக்கோம். நான் இப்போ கொடையை கழட்டி வச்சுருக்கேன். கொடையும் போட்டிருக்கோம். நிறைய பேர் போட்டிருக்கீங்க. எலி போட்டிருக்கோம். இந்த மாடல் எலி இன்னும் போடலை. ஆனால் கிஃப்டாக கொடுக்க போகிறது இந்த எலி தான். அதுக்கடுத்து கொழுக்கட்டையும் போட்டிருக்கோம். கொழுக்கட்டை லட்டும் போட்டிருக்கோம். வாங்க அந்த இலைங்களை வச்சு பிள்ளையார் decoration பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். எட்டு இலை இருந்தால் போதும் ஒரு பிள்ளையார் decoration பண்ண. நான் சும்மா வச்சு காமிக்கிறேன். நீங்கள் அழகாக வச்சு அப்படியே டேப் போட்டு ஒட்டிக்கலாம், இல்லை குண்டூசி வச்சும் நம்ம செட் பண்ணிக்கலாம். நான் இப்படி வச்சுட்டு அப்புறம் மேலே எல்லா சைடும் குண்டூசி வச்சு செட் பண்ணிட்டேன். இதே போல் எல்லா இலையிலையும் பிள்ளையார் செஞ்சுருக்கேன். பிள்ளையார் decoration பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பாருங்கள், வெற்றிலை விநாயகர். வெற்றிலை விநாயகருக்கு கண் வச்சுருக்கோம், பூநூல் போட்டு வச்சுருக்கோம்.
இந்த Vinayagar எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த செம்பருத்தி Vinayagar தலையில் வச்சுருக்க பூ என்ன பூன்னு கரெக்டாக சொல்லுங்கள். எலியோட கையிலையும் லட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பாருங்கள், அரச இலையில தான் பிள்ளையார் செட் பண்ணியிருக்கேன். பிள்ளையார் மாதிரி decoration பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே வந்து வெள்ளை கலர் செம்பருத்தி வச்சுருக்கேன். இந்த பிள்ளையாருக்கு நெத்தியில் நான் இந்த சொஸ்திக் போட்டது நான் எதை யூஸ் பண்ணி போட்டேன்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நம்மளோட இந்த ரெண்டாவது கிவ் அவே இந்த போட்டியில் ரெண்டு கேள்விக்கும் கரெக்டான பதில் சொல்கிறவங்களுக்கு இந்த எலி பரிசை வழங்கப்படும். எல்லாரும் கலந்துக்குங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.